Hello friends, welcome to வான் சிறப்பு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஹெல்தி அண்ட் டேஸ்டியான மஞ்சள் பூசணிக்காய் கூட்டு. இதை பரங்கிக்காய், அரசாணிக்காய் அப்படின்னு ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம 300 கிராம் மஞ்சள் பூசணிக்காய் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்துட்டு நடுவில் இருக்கிற போர்ஷன், அந்த விதை போர்ஷன்லாம் எடுத்துட்டு தோல் எல்லாமே நல்லா நீக்கிட்டு இந்த அளவுக்கு பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். குட்டி பீசஸாக கட் பண்ணோன்னா காய் குழஞ்சி போயிடும். அதனால் இந்த அளவுக்கு பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 6 to 8 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு தக்காளி பழம் மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற காயோட குவான்டிட்டியை பொறுத்து உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி காய்க்கு எப்போவுமே உப்பு கம்மியாக தான் தேவைப்படும். அதனால் பார்த்துட்டு அளவாக சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் நம்ம கடைசியில் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/4 டம்ளருக்கும் குறைவாக தண்ணி சேர்த்துட்டு குக்கரோட லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு விசில் போதும், அதிகமாக விட வேண்டாம், காய் குழஞ்சி போயிடும். இப்போ அதுக்கு ஒரு மசாலா வறுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு அரிசி சேர்த்துக்கலாம், நார்மல் சாப்பாட்டு ரைஸ். அப்புறம் 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கலாம், காஞ்ச மல்லி விதை. அதையும் சேர்த்துட்டு நல்லா அரிசி பொரியிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சால் கரெக்டாக இருக்கும். இப்போ இது எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு அது கூடவே ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, 3 ஸ்பூன் துருவுன தேங்காய், 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எல்லாமே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருந்த பூசணிக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஸ்டீம் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ நல்லா பெர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம ஆல்ரெடி அரைச்சி எடுத்து வச்சுருந்த தேங்காய் மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை நல்லா ஹையில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுறலாம். அப்போது தேங்காய் மசாலா காய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வெந்து வந்துடும். அவ்வளோதான். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு சூடானதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து நல்லா வெடித்ததுக்கப்புறமா அதில் ஒரு 2-3 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தாளிக்கும் போது அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மிளகாத்தூள் கரிஞ்சு போயிடும். சேர்த்துட்டு மிளகாத்தூளோட பச்சை வாசனை போக நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பூசணிக்காய் கூட்டில் நம்ம தாளித்த தாளிப்பை எடுத்து கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளோட சுவையான மஞ்சள் பூசணிக்காய் கூட்டு ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ரொம்ப சுலபமாக ரெடி பண்ணியாச்சு. டேஸ்ட் ரொம்ப நல்லா அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வான் சிறப்பு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.